அதாவது மேசம் ராசிக்காரர்கள் என்பவர்கள் வாழ்க்கையை காத்திருந்து வாழ்பவர்கள் அல்ல, குதித்து பிடித்து வாழ்பவர்கள். அவர்களுக்குள் எப்போதும் ஒரு உள் தீ இருக்கிறது. அந்த தீதான் அவர்களை முன்னே தள்ளும் சக்தி. எந்த விஷயமாக இருந்தாலும் முதலில் முயற்சி செய்வது, முதலில் பேசுவது, முதலில் முடிவெடுப்பது, இதெல்லாம் மேசம் ராசிக்காரர்களின் இயல்பு. சோம்பேறித்தனத்தை அவர்கள் சகிப்பதில்லை. ஒரே இடத்தில் நிற்பதை அவர்கள் தோல்வி என நினைப்பார்கள். வாழ்க்கை என்ற ஓட்டப் போட்டியில் நான் தான் முதலில் ஓட வேண்டும் என்ற எண்ணமே அவர்களின் மூச்சாக இருக்கும். இதனால் சில நேரம் அவசரப்பட்டு முடிவு எடுப்பார்கள். ஆனால் அந்த அவசரத்துக்குள்ளே ஒரு துணிச்சல், ஒரு வீர உணர்வு மறைந்திருக்கும். மேசம் ராசிக்காரர்களின் மனம் ஒரு திறந்த வானம் போல. யாரும் இல்லாத இடத்தில் கூட அவர்கள் யோசனைகளை விதை போட்டு விடுவார்கள். இதுவரை யாரும் செய்யாததை நான் செய்து காட்டுவேன் என்ற மனப்பாங்கு அவர்களுக்குள் எப்போதும் ஓடும். தோல்வி வந்தாலும் அதை கண்டு உடைந்து போகும் மனசு இவர்களுக்கு இல்லை. மாறாக இந்த தடையைத்தான் எப்படி தாண்டுவது என்ற கேள்விதான் அவர்களின் மூளையில் ஒலிக்கும். அதனால்தான் ஒரு முறை விழுந்தாலும் இரண்டு முறை எழுந்து நிற்பது மேசம் ராசிக்காரர்களின் இயல்பு. வாழ்க்கையை அவர்கள் ஒரு போர்க்களம் போலவே பார்க்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய சவால், ஒவ்வொரு சவாலும் புதிய வெற்றி வாய்ப்பு என்று நம்புகிறார்கள். வேலை என்றாலே மேசம் ராசிக்காரர்கள் அதில் ஒரு தலைமை பொறுப்பை எதிர்பார்ப்பார்கள். அடங்கி போய் வேலை செய்வது அவர்களின் இயல்பல்ல. தனக்கு கீழ் யாராவது இருக்க வேண்டும் என்று முடிவு எடுக்கும் அதிகாரம் இருக்க வேண்டும் என்றால்தான் அவர்கள் முழு சக்தியோடு செயல்படுவார்கள். வியாபாரம், நிர்வாகம், அரசியல், இராணுவம், விளையாட்டு, தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் அவர்கள் எளிதாக உயர முடியும். பண விஷயத்தில் இவர்கள் சேமிப்பதை விட செலவழிப்பதில் வல்லவர்கள். ஆனால் அந்த செலவு வீணாக இருப்பதில்லை. பெரும்பாலும் அது அவர்களின் எதிர்கால வளர்ச்சிக்கான முதலீடாக மாறும். ஒரு நாள் பணம் இல்லாமல் இருந்தாலும் நாளை நான் சம்பாதித்து விடுவேன் என்ற தன்னம்பிக்கை இவர்களை ஒருபோதும் விட்டு போகாது. மேசம் ராசிக்காரர்களின் அன்பு தீ போல, ஒரு முறை பிடித்தால் முழு மனதோடு பிடிப்பார்கள். பாதி பாதியாக நேசிப்பது இவர்களின் வழக்கம் இல்லை. உறவுகளில் அவர்கள் நேர்மையானவர்கள். மனதில் இருப்பதை நேரடியாக சொல்வார்கள். சில நேரம் அதனால் தவறான புரிதல் வரும். ஆனால் அவர்களின் உள்ளத்தில் கபடம் இல்லை. குடும்பத்திற்காக எதையும் செய்ய தயார் என்ற மனசு இவர்களுக்கு உண்டு. நண்பர்களுக்காக சண்டை போடுவார்கள். தேவையான போது தோளாக நிற்பார்கள். காதலில் இவர்களின் தன்மை ஒரு அரசன் போல பாதுகாப்பு, ஆதரவு, தைரியம் எல்லாம் ஒன்றாக இருக்கும். ஆனால் அவர்களை கட்டுப்படுத்த முயன்றால் அவர்கள் விலகி விடுவார்கள். சுதந்திரம்தான் இவர்களின் உயிர் மூச்சு. அதே போல மேசம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது திடீரென வந்து கதவை தட்டுவது அல்ல. அவர்கள் முயற்சி செய்யும் நேரத்தில்தான் அதிர்ஷ்டம் அவர்களை பார்த்து சிரிக்கும். இளம் வயதில் இவர்களுக்கு போராட்டம் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த போராட்டமே அவர்களை உள்ளுக்குள் ஒரு இரும்பு மனசாக மாற்றிவிடும். 30 வயதுக்கு பிறகு வாழ்க்கையில் ஒரு நிலையான மாற்றம் தென்படும். வேலை, தொழில், சமூக மதிப்பு இந்த மூன்றிலும் ஒரே நேரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும் காலம் வரும். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள், சிலருக்கு அரசாங்கம் தொடர்பான உயர்வுகள், சிலருக்கு சொந்த தொழிலில் பெரிய திருப்பங்கள் என ஒவ்வொருவருக்கும் வெற்றியின் வடிவம் வேறுபட்டாலும் உயர்வு என்பது நிச்சயம். இவர்களின் வாழ்க்கையில் வரும் நல்ல நேரம் வெறும் பணத்தை மட்டும் தராது, அவர்களுக்கு பெயர், புகழ், மரியாதையும் சேர்த்து தரும். மேசம் ராசிக்காரர்களின் பணயோகம் ஒரு நெருப்பு தீப்பந்தம் போல பிடித்தால் வேகமாக எரியும். ஆரம்பத்தில் பணம் கையில் தங்காமல் போகும். சம்பாதிப்பார்கள், செலவழிப்பார்கள், மீண்டும் சம்பாதிப்பார்கள். ஆனால் ஒரு கட்டத்திற்கு பிறகு அவர்களுக்கு பணத்தின் மதிப்பு புரியும். அப்போ அவர்கள் சேமிப்பையும் முதலீட்டையும் முக்கியமாக நினைப்பார்கள். வீடு, நிலம், வாகனம் போன்ற நிலையான சொத்துக்களை வாங்க வேண்டும் என்ற ஆசை அவர்களுக்குள் வலுவாக இருக்கும். தொழில் செய்பவர்கள் என்றால் ஒரு சிறிய கடையிலிருந்து பெரிய நிறுவனமாக வளர்த்த கதைகள் மேசம் ராசிக்காரர்களிடம் அதிகம் காணப்படும். என்னால் முடியாது என்று யாராவது சொன்னால் அதை சவாலாக எடுத்துக்கொண்டு நான் செய்து காட்டுகிறேன் என்று நிரூபிக்கும் மனசு இவர்களுக்கு உண்டு. ஏனென்றால் மேசம் ராசிக்காரர்கள் வெளியில் பார்த்தால் முழுக்க முழுக்க செயல் மனிதர்கள் போல தெரிந்தாலும் அவர்களுக்குள் ஒரு ஆன்மீக தேடலும் இருக்கும். சின்ன வயதில் அது வெளிப்படாமல் இருந்தாலும் வாழ்க்கையில் சோதனைகள் அதிகரிக்கும் போது அவர்கள் இறைவனை நோக்கி திரும்புவார்கள். கோயில், மந்திரம், தியானம், விரதம் போன்றவற்றில் நம்பிக்கைகள் உருவாகும். என்ன நடக்குது என்ற கேள்விக்கு பதில் தேடும் போது இதற்கு மேலே ஒரு சக்தி இருக்கிறது என்று உணரத் தொடங்குகிறார்கள். அந்த உணர்வே அவர்களை மனதளவில் வலிமையாக்கும். ஆன்மீகம் அவர்களுக்கு ஓய்வு மட்டும் தராது, வாழ்க்கையை இன்னும் தைரியமாக எதிர்கொள்ளும் சக்திகளை தரும். அது மட்டுமில்லாமல் மேசம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் செவ்வாய் உச்சமாக அமர்ந்திருக்கிறார். மிகப்பெரிய மேன்மைகள் தேடி வரக்கூடிய மாதமாக இருக்கும். முயற்சிகளில் பெரிய வெற்றிகள் உண்டாகும். சூரியனும் 10ஆம் இடத்தில் இருப்பதால் வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு பொன்னான வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல வேலை வாய்ப்புகளும் கிடைக்கும். சூரியன் செவ்வாயின் இணைவு அரசு வேலைகளை பெற்றுத்தரும். தந்தை வழி உறவுகளால் சாதகமான சூழல் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களுக்கான முயற்சிகள் வெற்றி பெறும். பூர்வ புண்ணியாதிமான சூரியன் 10, 11ஆம் இடத்தில் அமர்வதால் நல்ல வேலை கிடைக்கும். சொத்துக்கள் கிடைக்கும் யோகங்கள் உண்டாகும். அரசு துறையில் வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். நல்ல வேலை மாற்றங்கள் உண்டாகும். அற்புதமான காலகட்டமாக இருக்கும். இடமாற்றங்கள் உண்டாகும். உயர்ந்த பதவி, சம்பள உயர்வு கிடைக்கும். பெண் குழந்தைகள் பிறக்கும். மேசம் ராசியினருக்கு மிகப்பெரிய யோகங்கள் உண்டாகும். அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் நட்புகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கணினித்துறையில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். திருமண யோகம் உறுதியாகும் யோகம் உண்டு. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும் யோகம் உள்ளது. அப்பாவுடைய சொத்துக்கள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குரு பகவான் 3ஆம் இடத்தில் இருப்பது முயற்சிகளில் நல்ல பலனை கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான மாதமாக இருக்கும். சளி தொந்தரவுகள், மூச்சு, வயிறு, வாயு பிரச்சனைகள், மூட்டு வலி போன்ற பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தொழில் ரீதியாக எடுக்கும் பெரிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் யோகம் உண்டு. ஆராய்ச்சி தொடர்பான கல்வி படிப்பை முடிப்பதற்கான யோகங்கள் உண்டு. திருப்பரங்குன்றம் முருகனை சென்று வழிபடுவது ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
குறிப்பாக மேஷம் ராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் உத்தியோகம் நன்றாக இருக்கும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். பெயர் புகழ் பொறுப்புகள் கிடைக்கும் காலகட்டமாக இருக்கும். படிப்பில் முன்னேற்றங்கள், சம்பள உயர்வு கிடைக்கும். தொழிலில் மாற்றம் ஏற்படும். எல்லா விதத்திலும் இருந்த சிக்கல்கள் நீங்கும். பழைய கடன்களை அடைத்து முடிப்பீர்கள். கடனை அடைப்பதற்கான முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். தேவையில்லாமல் கடன்களுக்கு வட்டி கொண்டிருந்த நிலைமை மாறும். முதலீடுகளை செய்து கொண்டு இருப்பீர்கள். மற்றவர்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். ஆரோக்கியத்தில் வயிறு தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். அலட்சி தொடர்பான விஷயங்களில் அக்கறை செலுத்துவது நல்லது. குடும்பத்தில் துணையின் விஷயத்தில் அக்கறை காட்டுவீர்கள். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை செய்து மகிழ்வீர்கள். தொலைதூர பயணங்களை மேற்கொள்வீர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். உத்தியோகத்தில் அற்புதங்கள் ஏற்படும். எடுத்த காரியங்களில் வெற்றிகள் ஏற்படும். யோகமான அமைப்புகள் உள்ளது. வாகனத்தில் மாற்றங்கள் ஏற்படும். புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்வீர்கள். நீண்ட நாள் உழைப்புக்கு நண்பர்கள் மூலமாக பெரிய அங்கீகாரங்கள் கிடைக்கும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். உறவுகள் விஷயங்கள் மேன்மையடையும். குடும்பத்தில் பெற்றோர், பிள்ளைகள், துணை, துணைவி விஷயத்தில் அனுகூலங்கள் ஏற்படும். திட்டமிட்டு செயல்பட தொடங்குவீர்கள். பெரிய செல்வாக்குகளை பெறுவீர்கள். தனிப்பட்ட முறையில் பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்வது நன்மைகளை தரும். தடைப்பட்டு வந்த காரியங்கள் எல்லாம் திட்டமிட்டு முடிப்பீர்கள். இந்த மாதத்தில் நிறைய நன்மைகள், யாத்திரைகள், அனுகூலங்கள் ஏற்படும் காலகட்டமாகவே இருக்கும். அடுத்ததாக மேசராசியில் பிறந்தவர்களுக்கு பல்துறை வெற்றிகள் கிடைக்கும் ஒரு சிறப்பு மாதமாக இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் வருமானங்கள் கிடைக்கும். குறிப்பாக இன்றைய மாதம் இரண்டாம் பாதியில் உங்கள் தொழில் வழியே எதிர்பார்க்காத அளவு பணம் கிடைக்கும். குறிப்பாக முன்னர் செய்த முதலீடுகள் வழியே நீங்கள் எதிர்பார்த்த வருமானத்தை காணும் வாய்ப்புகளும் காணப்படுகிறது. உங்கள் தொழில் வாழ்க்கையில் நீண்ட கால வெற்றிகளை கொண்டு வரும் வாய்ப்பும் கிடைக்கும். எதிர்காலம் குறித்த குழப்பங்கள் குறையும். தெளிவுகள் பிறக்கும். அலுவலக பணி மேற்கொண்டு வரும் நபர்களின் செயல் திட்டங்கள் சிறப்பான பலன்களை அளிக்கும். நட்பு வட்டம் விரிவடையும். புதியவர்களின் அறிமுகம் உங்கள் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். அரசியல் போன்ற சமூகத்துடன் நேரடி தொடர்பு கொண்ட தொழில் செய்து வரும் நபர்களுக்கு சிறப்பான அனுபவங்கள் கிடைக்கும். அவர்களின் திறமைக்கான அங்கீகாரமும் கிடைக்கும். ஏனென்றால் மேசம் ராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்கப் போகிறது. செவ்வாய் பகவான் மகரத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் நிறைய நன்மைகளும் நடக்கப் போகிறது. உச்சம் பெற்றுள்ள செவ்வாய் பகவான் இந்த மாதத்திற்கு பிறகு மெதுவாக நகர்ந்து, அதாவது இந்த குறிப்பிட்ட 20ஆம் தேதிக்கு பிறகு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் அமரப்போகிறார். 4 கிரகங்கள் லாபத்தில் நிற்கப் போகின்றன. எல்லா கிரகங்களும் 11வது இடத்தில் இருக்கப் போவதால் என்ன காரியங்களை செய்வதாலும் அதில் வெற்றி பெறும் யோகங்கள் உண்டாகும். தொட்ட காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டு. 1 8 கூடிய செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்றுள்ளதால் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். புதிய ஸ்டார்ட் அப்புகளை இந்த மாதத்தில் ஆரம்பிப்பது அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த நிலையை நோக்கி உங்கள் பயணத்தை தொடங்குவீர்கள். தொழில் முனைவோராக மாறும் எண்ணங்கள் தோன்றும். உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் மாறும். 11வது இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெறுகிறார். அதே போல 11வது இடத்தில் ராகு பகவான், செவ்வாய், புதன், சுக்கிரனும் இணைந்திருக்கின்றார்கள். சிறிது நாட்களில் சூரியனும் வரவுள்ளார். சுக்கிர பகவான் 11இல் இருப்பதால் தனபாக்கியம் உண்டாகும்.
தனமும் இன்பமும் சேர்ந்து வரும். வெளிநாடு செல்லும் யோகங்கள் உண்டாகும். இந்த மாதத்திற்குள் விசா தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி விசா கிடைக்கும். புதன் பகவான் 11வது இடத்தில் இருக்கிறார். கடன் பிரச்சனைகளால் தத்தளித்துக் கொண்டிருந்த நபர்களுக்கு நிலைமை எல்லாம் இனி நீங்கும். சிறிது சிறிதாக கடனை அடைத்து முடிப்பீர்கள். சிறிய சிறிய இஎம்ஐக்களை கட்டி முடிப்பீர்கள். திட்டமிட்டு சேமிக்க தொடங்குவீர்கள். அடுத்ததாக சூரியன் லாபஸ்தானத்தில் வருவதால் பேரளவில் முன்னேற்றமடையும் யோகங்கள் உண்டு. அரசியலில் இருப்பவர்களுக்கு நல்ல காலகட்டமாக இருக்கும். பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். 5 கூடியவர் 11ஆம் இடத்திற்கு வரும்போது திருமண யோகம், குழந்தை பாக்கியம், வெளிநாடு செல்லும் யோகங்கள் ஏற்படும். 11ஆம் இடம் சனியின் இடம். ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால் கவனமாக இருப்பதும் நல்லது. அனுமன் சாலிசாவை தொடர்ந்து கேட்பது ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாடுகளில் வழிபாடுகளில் ஈடுபடுவது ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த காரியத்தை தொட்டாலும் ஆஞ்சநேயர், ஐயப்பனை வணங்கிவிட்டு செய்வது நல்லது. குரு பகவான் 3ஆம் இடத்தில் மறைந்திருந்து விபரீத ராஜயோகம் பெறுவதால் இந்த மாதம் திரிக்கிரக யோகம் ஏற்படுகிறது. இந்த அமைப்பு உங்களுக்கு அற்புதமான வெற்றிகள் கிடைக்கும் யோகங்கள் உள்ளது. மாமனார் வீட்டு ஆதரவு, புதிய நண்பர்களின் வருகை, புதிய நண்பர்கள் சந்திப்பு போன்றவை ஏற்படும். புது வீடு, புது கார், குழந்தை பாக்கியம் என அனைத்து விஷயங்களும் அற்புதமாக இருக்கும். ஏற்றங்கள் நிறைந்த காலகட்டமாக இருக்கும். தொற்ற காரியங்களில் ஏற்றங்கள் ஏற்படும். ஏனென்றால் உங்களுக்கு செயல்களில் வேகங்கள் கூடும். செவ்வாயின் அருளால் நிலுவையில் இருந்த காரியங்கள் முடிவுக்கு வரும். யோக பலனாக தொழில் ரீதியான புதிய வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் நிலவும். அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அது மட்டுமில்லாமல் மேசம் ராசிக்காரர்கள் இந்த உலகத்திற்கு கற்றுக் கொடுக்கும் பெரிய பாடம் ஒன்று இருக்கிறது. அது தைரியம். பயந்து ஒளிந்து வாழ்வது வாழ்க்கை இல்லை, எதிர்த்து நின்று வாழ்வதே வாழ்க்கை என்று இவர்களின் நடைமுறை வாழ்க்கை சொல்லிக் கொடுக்கும். தோல்விகளை அவர்கள் முடிவு என்று நினைப்பதில்லை, அது ஒரு பயிற்சி என்று நினைப்பார்கள். அதனால்தான் அவர்களின் வாழ்க்கை பாதை எத்தனை முறை திரும்பினாலும் அவர்கள் முன்னே போகும் திசை மட்டும் மாறாது. காலம் கொடுத்த சோதனைகள், மனிதர்கள் கொடுத்த வழி, இவையெல்லாம் சேர்ந்து இறுதியில் மேசம் ராசிக்காரர்களை ஒரு தலைவராக உருவாக்கும். குறிப்பாக மேசம் ராசிக்காரர்களின் காதல் ஒரு மின்னல் போல திடீரென்று வரும். பிடித்தால் உடனே சொல்வார்கள். மனதில் வைத்து கொண்டு தவிப்பது இவர்களின் வழக்கம் இல்லை. காதலில் அவர்கள் உரிமை காட்டுவார்கள், பாதுகாப்பு உணர்வு காட்டுவார்கள். ஆனால் அதே நேரத்தில் தங்களை கட்டுப்படுத்த முயன்றால் உறவிலிருந்து விலகி விடுவார்கள். திருமண வாழ்க்கையில் அவர்கள் குடும்பத்தின் தலைவனாக அல்லது தலைவியாக இருப்பார்கள். துணைவியிடம் உண்மையை எதிர்பார்ப்பார்கள். பொய், மறைவு, இரட்டை முகம் இவை மேசம் ராசிக்காரர்களுக்கு சகிக்க முடியாதவை. சரியான துணை கிடைத்தால் அவர்கள் திருமண வாழ்க்கையை ஒரு ராஜ்யம் போல நடத்துவார்கள். தவறான புரிதல் வந்தால் அதை உடனே பேசி தீர்த்துவிட முயற்சிப்பார்கள். இது ஒரு புறம் இருக்க, மேசம் ராசிக்காரர்களுக்கு உடல் வலிமை பொதுவாகவே நல்லதாகவே இருக்கும். ஆனால் அவர்கள் வேலைக்காகவும் பொறுப்புக்காகவும் தங்களை மறந்து ஓடுவார்கள். அதனால் தலைவலி, இரத்த அழுத்தம், மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு.
ஓய்வு எடுக்கும் என்று தெரிந்தும் இன்னும் கொஞ்சம் வேலை முடிக்கலாம் என்று தங்களை தாங்களே தள்ளுவார்கள். இதனால் மனசு சோர்வு அடையும். உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, தியானம் போன்றவை இவர்களுக்கு மருந்து போல. தங்கள் உடலை கவனிக்க தொடங்கினால் மேஷம் ராசிக்காரர்கள் நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ்வார்கள். மேஷம் ராசிக்காரர்களிடம் வெளியில் தெரியாத ஒரு சக்தி உண்டு. அது முடிவெடுக்கும் திறன். குழப்பமான சூழ்நிலையிலும் அவர்கள் ஒரு முடிவை எடுத்து முன்னே செல்வார்கள். யாராவது தயங்கி கொண்டிருக்கும் போது மேஷம் ராசிக்காரர்கள் தான் வாங்க, நான் முன்னால் போகிறேன் என்று சொல்வார்கள். இதனால் தான் அவர்கள் பல நேரங்களில் தலைவர்களாக மாறுவார்கள். மேலும் மற்றவர்களை ஊக்கப்படுத்தும் ஒரு விசித்திரமான சக்தி இவர்களுக்கு உண்டு. அவர்களோடு இருந்தால் நாமும் ஏதாவது சாதிக்க வேண்டும் என்று தோன்றும். இதுவே மேஷம் ராசிக்காரர்களின் மறைமுக மந்திரம். அதிலும் முக்கியமாக மேஷம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு நேர்கோட்டு சாலை போல இருக்காது. அது ஒரு வளைவுகளும் மேடுகளும் பள்ளங்களும் நிறைந்த மலைப்பாதை போல இருக்கும். ஆரம்பத்தில் அவர்களுக்கு போராட்டம் அதிகம். குடும்பம், வேலை, பணம் எல்லா விஷயங்களிலும் சிரமம் அனுபவிப்பார்கள். ஆனால் அந்த சிரமங்களை அவர்களை உள்ளுக்குள் ஒரு தலைவராக உருவாக்கும் பயிற்சி மையமாக மாறிவிடும். காலம் செல்ல செல்ல அவர்கள் எடுத்த ஒவ்வொரு முடிவும் ஒரு அனுபவ புத்தகமாக மாறும். நடுத்தர வயதுக்கு பிறகு நான் வாழ்க்கையில் எதையோ சாதிக்கிறேன் என்று தங்களை பற்றி பெருமையாக நினைக்கும் தருணம் வரும். மற்றவர்கள் உதவி கேட்டு வருவார்கள், ஆலோசனை கேட்பார்கள், வழிகாட்டியாக பார்ப்பார்கள். இந்த மாற்றம் ஒரே நாளில் வராது. பல வருடங்களில் உழைப்பும் கண்ணீரும் தைரியமும் சேர்ந்து உருவாகும். அதனால்தான் மேஷம் ராசிக்காரர்களின் எதிர்காலம் சாதாரண உயர்வல்ல, அது ஒரு வீரனின் வெற்றி கதையாக மாறும். மேஷம் ராசிக்காரர்கள் இந்த ஜென்மத்தில் செயலுக்கான கர்மாவை அனுபவிக்க வந்தவர்கள் போல இருப்பார்கள். அவர்கள் நல்லது செய்தால் அதற்கான பலன் விரைவில் கிடைக்கும். அதே போல தவறு செய்தால் அதற்கான விளைவும் சீக்கிரமே அவர்களை வந்து அடையும். வாழ்க்கையில் அவர்கள் அனுபவிக்கும் உயர்வும் மகிழ்ச்சியும் வீழ்ச்சியும் முன்னேறுவார்கள். செய்த கர்மத்தின் சாயலாகவும் இந்த சர்மத்தில் அவர்கள் செய்யும் செயல்களின் பிரதிபலிப்பாக இருக்கும். அதனால்தான் மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை பாடம் ஒன்று: நினைத்ததை மட்டும் செய்யாதே, நியாயத்தை நினைத்து செய். ஒருவரை ஏமாற்றி முன்னேறினால் அந்த முன்னேற்றம் நீண்ட நாள் நிலைக்காது. ஆனால் நேர்மையாக உழைத்தால் அது மெதுவாக வந்தாலும் நிலைத்த வெற்றியாக மாறும். இவர்களின் விதி அவர்களை வெளியில் தெரியாது, சோதனை கொடுக்கும். ஆனால் அதே நேரத்தில் தைரியத்தையும் கொடுக்கும். மேலும் மேசம் ராசியில் பிறக்கும் குழந்தைகள் சின்ன வயதிலேயே தங்களுக்குள் ஒரு அரசன் மனம் கொண்டு போல் பிறப்பார்கள். நான் தான் முதலில் என்ற எண்ணம் அவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். விளையாட்டில், படிப்பில், நண்பர்களிடையே எங்கிருந்தாலும் முன்னணியில் இருக்க வேண்டும் என்ற ஆசை அவர்களை ஓட வைக்கும். அவர்கள் சோம்பேறி குழந்தைகள் அல்ல, எப்போதும் ஏதாவது செய்து கொண்டே இருப்பார்கள். அமைதியாக ஒரே இடத்தில் உட்காரச் சொல்வது பெற்றோர்களுக்கு ஒரு சவாலாக இருக்கும். ஆனால் அந்த சுறுசுறுப்பே நாளை அவர்களை ஒரு தலைவராக மாற்றும் விதை. சரியான வழிகாட்டுதல் கிடைத்தால் மேசம் ராசி குழந்தைகள் பெரியாக அதிகார பதவிகளில், தொழிலில், சமூகத்தில் உயர்ந்த இடத்தை அடைவார்கள். அடிக்கடி கோவப்படுவார்கள், பிடிவாதம் காட்டுவார்கள். ஆனால் அந்த பிடிவாதத்துக்குள் ஒரு தைரியமான எதிர்காலம் மறைந்திருக்கும்.
மேலும் மேஷம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வெளியில் தெரியாமல் ஒரு மறைமுக தெய்வ அனுகூலம் எப்போதும் வேலை செய்கிறது. அவர்கள் எத்தனை முறை சிக்கலில் சிக்கினாலும் கடைசி நிமிடத்தில் ஒரு கதவு திறக்கப்படுவது போல, ஒரு உதவி சேர்வது போல, ஒரு வழி உருவாகுவது போல இருக்கும். சில நேரங்களில் அது மனித வடிவில் வரும். நண்பராக, முதலாளியாக, அறிமுகமில்லாத ஒருவராக, ஒரு நேரங்களில் அது வாய்ப்பாக வரும். புதிய வேலை, புதிய தொழில், புதிய இடமாற்றம் என இதற்கு காரணம் மேஷ ராசிக்காரர்களின் துணிச்சலான மனநிலை. பயந்து நிற்காமல் முன்னே சென்றதால் இயற்கை சக்திகளும் அவர்களை தள்ளிவிடும். அதனால்தான் மேஷம் ராசிக்காரர்கள் விழுந்தாலும் தரையில் விழமாட்டார்கள். எங்கேயோ ஒரு கையால் பிடிக்கப்பட்டு நிறுத்தப்படுவார்கள் என்று கூட சொல்லலாம். மேஷம் ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் அவர்களை பார்த்து பொறாமை கொள்ளும் மனிதர்கள் இருப்பார்கள். காரணம், அவர்கள் தைரியமாக பேசுவார்கள், தைரியமாக நடப்பார்கள். அதனால் அவர்களுக்கு எதிரிகள் உருவாகுவது தவிர்க்க முடியாது. ஆனால் அந்த எதிரிகள் இவர்களை அழிக்க வருவதில்லை, மாறாக அவர்களை இன்னும் வலிமையாக்கவே வருகிறார்கள். தடைகள் வந்தால் மேஷம் ராசிக்காரர்கள் ஓடி ஒளிவது இல்லை, நேராக எதிர்கொள்வார்கள். என்னால் முடியும் என்று ஒரே வாசகமே அவர்களின் ஆயுதம். சில நேரங்களில் திட்டமிடாமல் செயல்படுவதால் சிக்கல் வரும். அப்போது ஒரு நிமிடம் யோசித்து செயல்பட்டால் எந்த எதிரியும் அவர்களை வீழ்த்த முடியாது. கோபத்தை கட்டுப்படுத்தி வார்த்தைகளை சிந்தித்து பேசினால் அவர்கள் எதிரிகளையே நண்பர்களாக மாற்றும் சக்தி உடையவர்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி மேஷம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ரகசியம் ஒன்றுதான், தொடக்கம். அவர்களின் வாழ்க்கையில் தொடங்குகிற விஷயம் எல்லாம் ஒரு விதமாக பெரிய மாற்றத்திற்கான விதையாக மாறும். ஒரு சின்ன முடிவு, ஒரு சின்ன முயற்சி, ஒரு சின்ன தைரியம், இதெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய வாழ்க்கையை உருவாக்கும். அதனால்தான் மேஷம் ராசிக்காரர்கள் பிறருக்கு பாதை காட்டும் நட்சத்திரங்கள் போல இருப்பார்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு புத்தகம் என்றால் அதில் முதல் அத்தியாயம் தைரியம், இரண்டாம் அத்தியாயம் போராட்டம், மூன்றாம் அத்தியாயம் வெற்றி, கடைசி அத்தியாயம் மட்டும் இன்னும் எழுதப்படவில்லை. அது அவர்களின் கைகளில்தான் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் மேஷம் ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே போராளி குணம் இருக்கும். அதனால் அவர்களுக்கு சிறப்பாக அனுகூலம் தரும் தெய்வங்களும் போர்த்தன்மை கொண்ட தெய்வங்களாக இருப்பார்கள். முருகன், ஹனுமான், சிவபெருமான் ஆகியோர் இவர்களுக்கு சக்தி தரும் முதன்மை தெய்வங்கள். மேஷம் ராசிக்காரர்கள் இந்த தெய்வங்களை வழிபடும் போது வெறும் வேண்டுதல் மட்டுமல்ல, உள்ளுக்குள் இருக்கும் பயம், குழப்பம், தயக்கம் எல்லாம் மெதுவாக கரைந்து போகும். குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் வழிபாடு செய்தால் அவர்களின் மன வலிமை அதிகரிக்கும். வாழ்வில் முடிவெடுக்க முடியாமல் தவிக்கும் நேரங்களில் கோயில்களுக்கு சென்று சில நிமிடங்கள் அமைதியாக அமர்ந்தாலே மனதில் தெளிவுகள் பிறக்கும். இதுவே மேஷம் ராசிக்காரர்களுக்கு தெய்வம் தரும் மறைமுக ஆசீர்வாதம். வழிபாடு என்பது இவர்களுக்கு வெறும் சடங்கல்ல, அது மனதை தைரியப்படுத்தும் ஒரு பயிற்சி போல மாறும். மேஷம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அடிக்கடி தடைகள் வரும். அந்த தடைகள் பெரும்பாலும் வெளியிலிருந்து அல்ல, அவர்களுடைய அவசரம், கோபம், பிடிவாதம் என்பவற்றிலிருந்து வரும். அதனால் அவர்களுக்கு சிறந்த பரிகாரம் ஒன்று, பொறுமை. எந்த விஷயத்தையும் உடனே செய்ய வேண்டும் என்று நினைக்காமல் இதை செய்யும் முன் நான் 2 முறை யோசிக்கிறேன் என்ற பழக்கம் வந்தாலே பாதி பிரச்சனைகள் தீர்ந்துவிடும்.
மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் செம்பரி ஆடை அணிவது தவிர்ப்பது, சிவப்பு நிறத்தை அளவோடு பயன்படுத்துவது, ஏழைகளுக்கு உணவு வழங்குவது போன்ற செயல்கள் மன அமைதிகளை தரும். கோபம் வந்த நேரத்தில் தண்ணீர் குடிப்பது, இடமாற்றி நடப்பது, சுவாசத்தை கவனிப்பது போன்ற சின்ன சின்ன பழக்கங்களே பெரிய பரிகாரங்களாக மாறும். ஜோதிட பரிகாரம் என்பதை காட்டிலும் வாழ்க்கை நடைமுறையை மாற்றிக்கொள்வதே மேசம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பரிகாரம். மேசம் ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் என்பது அரசன் போல வாழ்வது மட்டுமல்ல, தலைமை பொறுப்பில் இருப்பதே அவர்களின் ராஜயோகம். ஒரு சிறிய குழுவின் தலைவராக இருந்தாலும், ஒரு பெரிய நிறுவனத்தின் நிர்வாகியாக இருந்தாலும், அவர்களுக்கு நான் முடிவு எடுப்பவன் என்ற இடம் கிடைக்கும் போதுதான் அவர்களின் வாழ்க்கை முழு அர்த்தம் பெறும். ஆரம்பத்தில் பல தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை தாண்டி அவர்கள் மேலே போகும்போது அந்த உயர்வு நீண்ட காலம் நிலைத்திருக்கும். இவர்களின் ராஜயோகம் திடீரென வரும் லாட்டரி வெற்றியைப் போல இல்லை, அது போராடி அடையும் சிம்மாசனம் போல. அதனால்தான் மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை கதைகள் சினிமாவை போல இருக்கும். சிரமம், சண்டை, வெற்றி, மரியாதை என்று எல்லாம் கலந்து இருக்கும். இந்த ராஜயோகம் அவர்கள் தைரியத்தை இழக்காத வரை மட்டுமல்ல, அவர்கள் நேர்மையை காப்பாற்றும் வரை நிலைத்திருக்கும். அது மட்டுமில்லாமல் மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை என்பது ஒரு சாதாரண மனித வாழ்க்கை போல இல்லை, அது ஒரு போராளியின் பயணம் போல இருக்கும். பிறப்பிலேயே அவர்கள் ஒரு தீப்பொறியுடன் வருகிறார்கள். அந்த தீப்பொறி அவர்களை ஒரே இடத்தில் நிற்க விடாது. பள்ளி பருவத்திலிருந்தே நான் முன்னால் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களை உந்தும். இளமை பருவத்தில் அவர்கள் பல அவதூறுகள் செய்வார்கள். ஆனால் அந்த தவறுகளே அவர்களுக்கு அனுபவமாக மாறும். நடுத்தர வயதில் அவர்கள் வாழ்க்கையை ஒரு அரங்கமாக மாற்றி தங்களை ஒரு நடிகராக அல்ல இயக்குநராக மாற்றிக்கொள்வார்கள். குடும்பம், வேலை, சமூகம் இந்த மூன்றையும் ஒரே நேரத்தில் தாங்கும் தோள்களாக மாறுவார்கள். வாழ்க்கை அவர்களை அடிக்கடி சோதிக்கும். ஆனால் ஒவ்வொரு சோதனையும் அவர்களை இன்னும் வலிமையான மனிதராக மாற்றும். இறுதியில் மேசம் ராசிக்காரர்கள் வாழ்ந்து காட்டுவது ஒன்றுதான். வாழ்க்கை என்பது பயந்து வாழ்வதல்ல, எதிர்த்து வாழ்வதே வாழ்க்கை. மேசம் ராசிக்காரர்களுக்கு நிறங்கள் என்பது வெறும் அழகுக்கானது மட்டுமல்ல, அது மனசுக்கு சக்தி தரும் ஒரு சின்ன மந்திரம் போல இருக்கும். சிவப்பு, ஆரஞ்சு, செம்மல் போன்ற தீ நிறங்கள் இவர்களின் உள்ளார்ந்த சக்திகளை தூண்டும். முக்கிய முடிவு எடுக்க வேண்டிய நாள்களில் இந்த நிறங்கள் நினைந்தால் தன்னம்பிக்கை கூடும். நாட்களில் செவ்வாய்மை இவர்களுக்கு மிகச்சிறந்த வாய்ப்பு நாள். அந்த நாளில் தொடங்கும் வேலைகள் அவர்கள் மனதில் ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தும். எண்களில் 1, 9 போன்ற எண்கள் இவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் என்று சொல்லப்படுகிறது. வீட்டு எண், வாகன எண், மொபைல் எண் போன்றவற்றில் இந்த எண்கள் வந்தால் நான் முதலில் என்ற அவர்களின் இயல்பு மேலும் வலுப்படும். இந்த சின்ன சின்ன விஷயங்களை கவனித்தாலே மேசம் ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையை ஒரு ஒழுங்கான பாதையில் நகர்த்த முடியும். மேசம் ராசிக்காரர்கள் தீ போல இருப்பதால் அவர்களுடன் பொருந்துபவர்கள் காற்று போல இருக்க வேண்டும். மேலும் இந்த மோதல்களே ஒரு நல்ல சமநிலையாக மாறும். ஒருவரின் வேகம் இன்னொருவரின் பொறுமையுடன் சேரும் போது வாழ்க்கை ஒரு முழுமையான பயணமாகவே மாறும். சரி, உங்கள் வாழ்க்கை நட்சத்திரம் உங்களை உயர்த்தட்டும். அதற்கான வழிகாட்டி நம்ம சேனல் தான். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.